வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இரண்டாம் படை வீடு முருகப்பெருமான் குடியிருந்து வரும் திருச்செந்தூர் கடற்கரையை பற்றிய ஒரு அரிய வகை தகவல் கிடைத்துள்ளது. இங்கு சுமார் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு மறைக்கப்பட்ட கல்வெட்டுகள் கடல் சீற்றத்தால் உள்வாங்கி சென்ற காரணத்தால் இப்போது அது வெளியே தெரிந்து உள்ளன. சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து ஆய்வு நடத்தியதில் இது மாதா தீர்த்தம், பிதா தீர்த்தம் என இரண்டு வாக்கியங்கள் உள்ளன. இரண்டு கல்வெட்டுகளும் சுமார் நூறு வருஷங்களுக்கு மேலாக இருக்கலாம் என்று ஆய்வாளர்கள் தெரியப்படுத்துகிறார்கள். இது திருச்செந்தூரில் இருபத்தி நாலு வகையான தீர்த்தங்கள் உள்ளன. அதில் இப்போது ரெண்டு வகை தீர்த்தங்கள் தான் செயல்பட்டு கொண்டு வருகின்றன. ஆகையால் இந்த தீர்த்தங்கள் ஏதோ ஒரு காரணங்களில் கடலுக்குள் சென்றிருக்கலாம். இப்போது கடல் உள்வாங்கியதால் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இந்த அரிய வகை தகவலை நான் அறிந்ததோடு மட்டுமன்றி நமது முருகப்பெருமானுடைய பக்தர்கள் அனைவருக்கும் இதை கொண்டு செல்லுமாறும் இந்த காணொளியை தாங்களுக்கு வழங்குகிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும், ஷேர் பண்ணவும், அனைவருக்கும் இந்த காணொளியை கொண்டு செல்லவும். இந்த காணொளியை உங்களுக்கு தருவதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் அன்பிற்கினியவன் மேலப்புதுக்குடி எல் எஸ் சக்திவேல். இதுபோல காணொளி உங்களுக்கு எவ்வாறு தேவைப்படும் என்பதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.